யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை உலுக்கிய கிளப் வசந்த கொலை வழக்கில் சிக்கிய இளம்பெண். மின்சார கம்பியில் சிக்கி பற்றி எறிந்த பாரவூர்தி. மஹிந்தவின் வரம்பற்ற அதிகாரங்களை குறைத்தவன் நானே, மார்த்தட்டும் மைத்திரி. கோட்டாவின் மற்றுமொரு தோல்வி, வீணடிக்கப்பட்ட பல மில்லியன் ரூபாய்கள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். காத்தான்குடியில் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற வீட்டிற்கு அருகில் கைக்குண்டு மீட்பு. விபத்து ஏற்படுத்தும் வீதியாக மாறிய யாழ் ஏ நைன் வீதி. மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் ரணில், குற்றம் சுமத்தும் அனுர.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளப் வசந்த எனப்படும் வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை தொடர்பில் இருபத்தோரு வயதுடைய யுவதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த எட்டாம் திகதி அத்துருகிரியவில் வைத்து கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் ஏழு சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் ஜூலை இருபத்தி இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான நீண்ட விசாரணையின் பின்னர் கொலையுடன் தொடர்புடைய இருபத்தி ஓரு வயதுடைய யுவதியொருவர் அத்துருகிரிய பிரதேசத்தில் வைத்து மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். கைதான யுவதி நேற்று கடுவலை நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது காவல்துறையினரின் கோரிக்கைக்கு அமைய அவரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு நீதவான் அனுமதி அளித்துள்ளார். இதற்கமைய சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்னை நார் ஏற்றிச் சென்ற பாரவூர்தி ஒன்று மின்சார கம்பியில் சிக்கி தீப்பிடித்ததில் பாரவூர்தியும் தென்னை நார் கையிருப்பும் முற்றாக இருந்து நாசமாகியுள்ளதாக உடப்புவ காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். வெளிநாட்டிற்கு தென்னை நார் ஏற்றுமதி செய்யும் பாரவூர்தி தொழிற்சாலை களஞ்சிய சாலைக்கு கொண்டு சென்று கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. தென்னினார் பாரவூர்தியின் உயரம் காரணமாக வீடொன்றுக்கு சென்ற மின்சார விநியோகத்தின் வயர் உடைந்து பாரவூர்தியின் மீது விழுந்ததில் தீப்பிடித்ததாக கூறப்படுகின்றது. மின்சார வயருடன் பாரவூர்தி வீதிக்கு வந்ததால் தீ முற்றாக பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பாரவூர்தியின் சாரதி உதவியாளரும் பாரவூர்தியிலிருந்து தப்பிச் சென்று அவர்களின் உயிரை காப்பாற்றியதாக கூறப்படுகின்றது. தீயினால் தென்னை நார் இருப்பு மற்றும் பாரவூர்தி முற்றாக இருந்து நாசமானதுடன் நாற்பது லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தென்னை நார் வியாபாரி தெரிவித்துள்ளார். தீ விபத்து ஏற்பட்டதும் அப்பகுதி மக்கள் தண்ணீரை பாய்ச்சி பாரவூர்தி மற்றும் தென்னை நார் ஆகியவற்றை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அரசியலமைப்பில் சட்ட ரீதியாக இருந்த ஜனாதிபதியின் பதவி காலத்தை ஆறிலிருந்து ஐந்து வருடங்களாக குறைத்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் வைத்து முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேலும் கூறியதாவது: அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் பற்றி எனக்கு மட்டுமே சரியாக தெரியும். mahinda rajapaksa பதினெட்டாவது அரசியலமைப்பின் மூலம் வரம்பற்ற அதிகாரங்களை பெற்றிருந்த போது அந்த அதிகாரங்களை நான் குறைத்தேன். இந்த நேரத்தில் பத்தொன்பதாவது அரசியலமைப்பு பற்றி மட்டும் பேசக்கூடாது. பதினெட்டாவது ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்ன நான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று ஜனாதிபதி பதவி காலத்தை ஆறிலிருந்து ஐந்து வருடங்களாக சட்ட ரீதியாக குறைத்தார். அரசியலமைப்பின் மூலம் ஒற்றையாட்சி அதிகாரத்துடன் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரம் பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது. மைத்ரிபால சிறிசேனவுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டின் அனைத்து ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் வகையில் இந்த சட்டம் மூலம் மாற்றப்பட்டது. உலகில் எந்த தலைவரும் செய்யாத வகையில் எனது அதிகாரத்தை விட்டுக் கொடுத்தேன் என மேலும் அவர் தெரிவித்தார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாவின் அரசியல் பழிவாங்கல் ஆணைக்குழுவின் நடவடிக்கை காரணமாக எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் வீணடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி வரையில் அரசியல் பாதிப்பு குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கான விசாரணைகளை ஆணைக்குழுவுக்காக எண்பத்தி நான்கு மில்லியன் அரசு நிதி செலவிடப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரத்ன தலைமையிலான மூவரடங்கிய ஆணையகம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் அமைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஆணையகத்தின் நடவடிக்கைகளுக்காக எண்பத்தி நான்கு மில்லியன் அரசு நிதி செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட சிலர் தாக்கல் செய்த மனுக்களை அடுத்து சர்ச்சைக்குரிய ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அனைத்து நிறைவேற்று அதிகாரமற்ற அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அடுத்து மாதம் முதல் ஐயாயிரம் ரூபாவினால் அதிகரிப்பது தொடர்பில் ஜனாதிபதியின் கவனம் செலுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அலுவலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன் அடிப்படையில் அண்மையில் அதிகரிக்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுடன் ஒவ்வொரு ஊழியருக்கும் பதினைந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மதிப்பாய்வு செய்யவும் அவர்களது சம்பளத்தை அடுத்த வருடம் முதல் திருத்துவதற்காகவும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் குழு ஒன்று ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்த வருடம் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என ஜனாதிபதி குழுவிடம் பரிந்துரைத்துள்ளதுடன் இந்த குழுவும் மற்றும் நீதியமைச்சும் இந்த பிரேரணைக்கு மறுப்பு தெரிவித்திருந்த போதிலும் ஜனாதிபதி தனது கருத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. இதற்காக செலவிடும் தொகையை ஏதோ ஒரு வகையில் மக்களிடமிருந்து வசூலிக்க வேண்டும், இல்லையேல் அடுத்த நான்கு மாதங்களுக்கு அதை செலுத்துவதில் சிக்கல் ஏற்படும் என குழு சுட்டிக்காட்டியுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி பூனச்சி முனையில் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான வீடு ஒன்று அருகில் உள்ள வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகான் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைக்குண்டானது நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். பூனச்சி முனையில் பச்சை வீட்டு திட்டம் என அழைக்கப்படும் முகைதீன் பள்ளி வீதியில் வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகான்களுக்கு அருகில் கைவிடப்பட்ட கைக்குண்டு ஒன்று கிடைப்பதை சம்பவ தினமாக நேற்றிரவு அவதானித்த பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று கைவிடப்பட்டிருந்த கைக்குண்டை மீட்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதுடன் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவினர் அழைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இந்த கைக்குண்டு மீட்கப்பட்ட வீட்டிற்கு அருகில் வீட்டின் மீது கடந்த பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு அடையாளம் தெரியாதோரால் தயாரிக்கப்பட்ட புதிய வகையான குண்டுவீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அரியாலை சந்தை ஏனையின் வீதியில் நீண்ட தூரத்துக்கு மண் கொட்டப்பட்டு காணப்படுவதால் பயணிகள் மிகுந்த சிரமத்தின் மத்தியிலும் பயத்தின் மத்தியிலும் பயணத்தை மேற்கொள்வதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் நேற்றிரவில் குறித்த வீதியில் மண் கொட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மண் கடத்தல்காரர்களை போலீசார் துரத்திய வேளை அவர்கள் வீதியில் மண்ணை கொட்டிவிட்டு சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த வீதியில் வளைவு காணப்படுவதுடன் அந்த வளைவில் ஏற்கனவே விபத்துகள் இடம்பெற்றுள்ளதாக மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிலையில் கொட்டப்பட்டுள்ள மண்ணினால் மேலும் விபத்துகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் உள்ளன என்பதுடன் இதனால் மரணம் கூட சம்பவிக்கக்கூடும் என மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். குறித்த மண்ணை அகற்றுவதற்கு நல்லூர் பிரதேச சபையோ அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபையோ இதுவரை எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. எனவே குறித்த மண்ணை வீதியிலிருந்து அகற்றி பாதுகாப்பான போக்குவரத்துக்கு வழி சமைக்குமாறு மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஜனாதிபதி ranil wickremesinghe மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக குற்றம் சுமத்தியுள்ளார். ஜப்பானின் சுகுபாவில் இலங்கையர்களுடனான பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அரசியலமைப்பின் உத்தேச இருபத்தி இரண்டாவது திருத்தம் பொது வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால் அதற்காக பத்து பில்லியன் ரூபாய் செலவிடப்பட வேண்டும். இந்த நிலையில் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் ஜனாதிபதி ranil wickremesinghe இவ்வாறானதொரு திருத்தத்தை இந்த தருணத்தில் கொண்டுவர சதி செய்கின்றார் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது சரத்தில் இருபத்தி இரண்டாவது திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். எனினும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என்பதை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்ட சூழ்நிலையில் இருபத்தி இரண்டாவது திருத்தம் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்காக பத்து பில்லியன் ரூபாய்கள் செலவாகும். இருப்பினும் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக பத்து பில்லியன் ரூபாயை செலவிடுவதற்கு கூட ஜனாதிபதி தயாராக உள்ளார். எனினும் இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற பல வாரங்கள் எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ள அவர் அதற்குள் ranil wickremesinghe தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு சென்று விடுவார் என்று அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். இன்று தாம் போட்டியிட வாய்ப்பு கிடைக்குமா என்ற குழப்பத்திலேயே ரணில் உள்ளார். எந்த கட்சியின் சின்னத்தில் போட்டியிடப் போகின்றார் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதால் தேர்தல் குறித்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த அவர் முயற்சிக்கின்றார் என்று அனுரகுமார குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை தனது வெளிநாட்டு பயணங்களுக்காக எழுபது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படும் குற்றச்சாட்டை நிராகரித்த திசநாயக்க தனது வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவுகள் அனைத்தையும் விரைவில் வெளியிடவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோரின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவுகளையும் வெளியிடுமாறு அனுரகுமார சவால் விடுத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.